சென்னை ராயப்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோயில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டை காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள சுந்தரேஸ்வரர் கோவில் தெரு அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவினை பிரதிபா பப்ளிசிட்டிஸ் உரிமையாளர் போஸ்டர் சங்கர் சிரமேற்கொண்டு கும்பாபிஷேக பணிகளை சிறப்பான முறையில் இறைவனின் அருள் கொண்டு செய்து முடித்தார். நிகழும் மங்கள வருடம் விஸ்வவசு வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ஜூலை இரண்டு புதன்கிழமை சப்தமி திதி உத்திர நட்சத்திரம் அமிர்த யோகத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சிம்ம லக்னத்தில் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு நூதன பிரம்ம பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் ராயப்பேட்டை பகுதியைச் சார்ந்த பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனின் திருவருளை பெற்றனர். முன்னதாக ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் வாஸ்து சாந்தி பூஜையும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிரம்ம பிரதிஷ்டை அஷ்டபந்தன சமர்ப்பணமும் தொடர்ந்து ஜூலை இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஏழு பதினைந்து மணிக்கு விநாயகர் பூஜை, புண்ணிய வாகனம், கலச பூஜை மற்றும் யாக வேள்விகள் நடைபெற்றது. தொடர்ந்து சப்தமி திதி உத்தர நட்சத்திரம் அமிர்த யோகத்தோடு கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் சிம்ம லக்னத்தில் நூதன பிரம்ம பிரதிஷ்டை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு அலங்காரம் மகா தீபா ஆராதனைகளையும் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. ராயப்பேட்டை பகுதியைச் சார்ந்த பொதுமக்களும் பக்தர்களும் பெருந்திரளாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஸ்ரீ சுந்தர விநாயகரின் அருளை பெற்றுச் சென்றனர்.
வணக்கம் வணக்கம். ராயப்பேட்டை பொதுமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். அருள்மிகு சுந்தர விநாயகர் ஆலயம் பிரதீபா பப்ளிசிட்டி சார்பில் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராயப்பேட்டை மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அனைவரும் விநாயகரின் பிரசாதம் பெற்றுக்கொண்டு அனைவரும் அனைவரும் விநாயகரின் அருள் பெற்று நன்றாக வாழ கொண்டு அன்போடு வாழ்த்துகிறோம்.
விநாயகர் அருளை பெற்று
அன்புடைய வணக்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஏழு இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சப்தமி திதி உத்திர நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சோதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது பத்து முப்பது மணிக்குள்ளாக சிம்ம லக்னத்தில் நமது அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகருக்கு நூதன பிம்ப பிரதிஷ்டை மகா மகா கும்பாபிஷேகம் நடைபெற நடைபெற்றது. பக்தர்கள் அனைவரும் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வாஸ்து சாந்தி, மாலை ஐந்தரை மணிக்கு பிம்ப பிரதிஷ்டை, அஷ்டபந்தனம் சமர்ப்பணம். ரெண்டு ஏழு இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை ஏழரை மணிக்கு விநாயகர் பூஜை, புண்ணியாவாசனம், கலச பூஜை, யாக வேள்வி. காலை ஒன்பது மணிக்கு மேல் மகா கும்பாபிஷேகம், அலங்காரம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல்.
பிரதிபா பப்ளிசிட்டி ராயப்பேட்டை நண்பர்கள்.
பிரதிபா பிரதிபா பப்ளிசிட்டி மற்றும் ராயப்பேட்டை பொதுமக்கள் சுந்தரேஸ்வரர் ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் சார்பாக நடைபெற்றது.
சுந்தரேஸ்வரர் கோயில் தெரு சுந்தர விநாயகர் கோயில் இருபத்தி எட்டு வருஷம் ஆச்சு இது கோயிலில் சிலை வச்சு. இப்போதான் எல்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த சிலையை வச்சுக்கிறோம். ஆ?
ஒரு பத்து பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுக்கப்புறம் யாரும் எடுத்து நடத்த யாரும் ஆள் ஆளு இல்லை. இப்போ அண்ணன் சங்கர் அண்ணன் வந்து எடுத்து எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த கோயில் விக்கிரகம் பழுதானதால அந்த விக்கிரகத்தை மாத்தி இந்த விக்கிரகம் வாங்கி பதினெட்டு மாசம் ஆகுது. பதினெட்டு மாசமாக அவர் வந்து நெல்லுல ஊற வச்சு அதுக்காக பதினெட்டு மாசம் விரதம் இருந்து அவர் இந்த விநாயகருக்கு கும்பாபிஷேகம் முடிக்கிற வரைக்கும் சொல்லிட்டு விரதத்துல இருக்கிறாரு. இந்த விரதம் முடிஞ்சு இன்னைக்கு அவர் கும்பாபிஷேகம் பண்றாரு. எல்லா மக்களும் ஒன்று திரட்டி முழுக்க முழுக்க முக்காவாசி அவரோட இதுலதான் பண்ணிருக்காரு. யார்கிட்டயும் எந்த உதவியும் கேட்கல, அவரு மூலியமா பண்ணாரு. நாங்க வெறும் உடல் உழைப்பு தான் பண்ணியிருக்கோம். அவருக்கு தான் இந்த எல்லா இதுவும் சேரும், ஆசீர்வாதம் எல்லாமே அவருக்கு தான் சேரும். அவருக்கு மிக்க நன்றி. இந்த விநாயகர் கோயில் சிறப்பா பண்ணி கொடுத்திருக்கு, அவருக்கு மிக்க நன்றி.
ராயப்பேட்டை காவல் நிலையம் அருகில் சுந்தரேஸ்வரர் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு சுந்தர விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை பிரதிபா பப்ளிசிட்டிஸ் உரிமையாளர் போஸ்டர் சங்கர் செய்திருந்தார்.